ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சியோட வரிசையில இப்ப மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹ் சனி பகவான் ஒரு ராசியில இருந்து இன்னும் ஒரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி போறதுக்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். சனி பகவானிற்கு மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்குது. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. மூன்று பார்வைகளாலும் பார்க்கின்ற மூன்று வீடுகளையும் தான் அமர்ந்த வீட்டையும் சேர்த்து மொத்தம் நான்கு வீடுகளை ரெண்டரை ஆண்டு காலம் கட்டுப்படுத்தக்கூடியவர், ஆட்சி செய்யக்கூடியவர், பலன் தரக்கூடியவர் சனி பகவான். சரிதானே? ரெண்டரை ஆண்டு காலமாகும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அவர் கடந்து போறதுக்கு. ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில இருந்து நீண்ட ஆண்டு நீண்ட ஆண்டு காலம் பன்னெண்டு ராசியையுமே மொத்தமா சனி பகவான் சுத்தி ஒரு சுற்றி சுற்றி வாரத்துக்கு முப்பது ஆண்டு காலம் ஆகும். அதனால சனி பெயர்ச்சி என்றது ஜோதிட உலகத்துல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. மகர ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பலன் சொல்றதுக்கு முதலே எனக்கு சந்தோஷமா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டுல எல்லாம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், திருகோண நட்சத்திரக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஜென்ம சனியில ஏழரை சனியில படாத பாடுபட்டுட்டீங்க, படாத பாடு. இப்ப கும்பத்துல இருக்கிற சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சியாக போக போறார். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இந்த வருடம் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பஞ்சாங்கத்தின்படி ஆஹ் மகரத்துக்கு ஏழரை சனி முழுமையாக விடுபட போகுது. உண்மையில ஏழரை சனி எல்லாருக்கும் வந்து போனதுதான், வந்து போறதுதான். மகர ராசிக்காரர்களை ஒன்று இல்லைன்னு ஒரு வழி பண்ணிட்டுது. உண்மையில கண்ணீர் விட்டு கதறியவர்கள் ஏராளம் மகர ராசிக்காரர்கள். எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கால பகுதியெல்லாம் ஜென்மச்சனி கடுமையா எனக்கு நிறைய மகர ராசிக்காரர்கள் என்னுடைய ஜோதிட அன்பர்களாக இருக்கிறார்கள். கண் ஒவ்வொருடைய கதையும் கண்ணீர் கதை. கடந்த காலத்துல ஏழரை சனி முழுமையாக விடுபடுது மகர ராசிக்கு. உண்மையிலேயே மகர ராசிக்காரர் சந்தோஷமா இருக்கலாம். ஏழரை சனி விடுபடும் போது சனி பகவான் நல்ல வாய்ப்புகளை தருவார். அதாவது இப்ப மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு குருவின் வீட்டுல லக்னாதிபதியாகி இரண்டாம் அதிபதியாகி இப்ப மூன்றாம் இடத்துல போய் முயற்சி ஸ்தானத்துல குருவின் வீட்டுல இருக்க போறார். ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுமையாக விடுபடுகிறீர்கள் மகர ராசிக்காரர்கள். சந்தோஷமா இருக்கலாம், கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. உண்மையில படாத பாடுபட்டுட்டீங்க ஏழரை சனியில, அதான் உண்மை. அது போன்ற கெடுதல்கள் இனி இருக்காது. சனி பகவான் முழுமையாக ஏழரை சனி விடுபட்டு வெளியில போகும்போது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தருவார், நல்ல வாய்ப்புகளை தருவார். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய சூழலை தருவார். உங்களுடைய முயற்சிகளை பலிக்க வைப்பார், உங்களுடைய முயற்சிகளை பலிக்க வைப்பார். உண்மையா ஏழரை சனி காலத்துல உறவண்டா என்ன, அம்மாண்டா என்ன, அப்பாண்டா என்ன, காசு பணம்ண்டா என்ன, சகோதரர்கள்ண்டா என்ன, வாழ்க்கை என்றா என்ன, வறுமை என்றா என்ன, எல்லாம் எல்லாத்தையுமே பச்சையாக தோலுரித்து காட்டியிருப்பார். எனக்கு தெரிந்த அதிகமான மகர ராசிக்காரர்கள் இங்க சுற்று வட்டாரத்துல இருக்க நிறைய பேர் என்னோட ஜாதகம் பார்க்க வந்தவ இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கால பகுதியிலாம் கடுமையான வலி அவர்களுக்கு. ஜென்மச்சனி காலங்கள்ல மகராசிக்காரர் கொடுப்பா திருவோண நட்சத்திரத்தை அப்படியே புழிஞ்சிச்சுது, புழிஞ்சு தொங்க போட்டுடுது. கடுமையான மன உளைச்சல், கடுமையான மன உளைச்சல், கண்ணீர் விட்டு கதறியவர்கள் ஏராளம் என்னட்ட வந்து ஜென்மச்சனி காலத்துல மகராசிக்காரர்கள். ஆனால் இனி அது போன்ற கெடுதல்கள் நிச்சயமாக இல்லை, நிச்சயமா இல்லை. முற்றிலுமாக ஏழரை சனி விலகுகிறது இந்த சனி பெயர்ச்சியோட. சரிதானே? சரி, இதுல இன்னும் ஒரு சின்ன சூட்சுமத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன இருந்தாலும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பயிற்சி இருக்கு. ராகு ரெண்டாம் இடத்துல வந்து இருக்க போறார். இந்த சனி பகவான் தார நன்மைகள்ல கொஞ்சத்தை ராகு பறிக்க போறார். இருந்தாலும் எதுவும் கைமறி போகாது, எதுவுமே கைமறி போகாது. மூன்றாம் இடத்துல சனி பகவான் குருவின் வீட்டுல போய் அமர்றது உண்மையில இதுவரைக்குமே இருந்த கஷ்டங்கள் எதுவுமே மகர ராசிக்காரர்களுக்கு இருக்காது. அரசாங்கத்தின் வழி நன்மைகள் இருக்கும், அரசாங்கத்துல உயர் பதவிகள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் ஆகும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். குழந்தைகள் கல்வியில முன்னேற்றமா போக முடியும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் அமை அமைக்கிறவர்களுக்கு சொந்த தொழில் அமைச்சுக் கொள்ளலாம். இப்ப நல்ல காலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது என்பதுதான் உண்மை. சரிதானே? சரி, வேற என்னன்னு பார்க்கலாம். அதாவது மகர ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் நீங்க தோத்து போனீங்களோ, எந்தெந்த விஷயங்கள்ல அவமானப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் வலிகளையும் வேதனைகளையும் சந்தித்தீர்களோ அனைத்து சிக்கல்களிலிருந்தும் விடுபட போகிறீர்கள். மனம் உற்சா உற்சாகமாக போகுது, உடல் ஆரோக்கியம் கிடைக்க போகுது, குதூகலம், கொண்டாட்டம், ஆனந்தம், களிப்பு, அதாவது முகமே மலர போகுது. மலராசிக்காரர் மகர ராசிக்காரர்களுக்கு எனக்கு பலன் சொல்ல எனக்கு உண்மை சந்தோஷமா இருக்குது. என்னன்னா கடுமையான வலிகளை சந்தித்தவர்கள் ஏழரை சனியில உண்மையில மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுமையாக விடுபடுகிற இந்த நேரத்துல வீடு வாசல் கட்டணுமா கட்டலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கணுமா வாங்கலாம், குழந்தைகளுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா நடத்தலாம். எல்லாமே அனைத்து நல்ல விஷயங்களும் இனி மகர ராசிக்காரர்களுக்காக நடக்க போகிறது, நன்மையாகவே நடக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு வந்து அமர போறதால மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் இடத்துல ராகு வந்து அமர போறதால வார்த்தைகளை மட்டும் உங்களுடைய பேச்சு வார்த்தை அதை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடத்தி கொள்ளுங்கள். நான் ரெண்டாம் இடத்துல ராகு வந்து அமர்கிற போது கோபத்தினால் வார்த்தைகளை விட்டு விடுவீர்கள். அதனால மற்றவர்கள்ட்ட பேசும்போது மட்டும் அன்பையும் சமயோகித புத்தியையும் பணிவு அது போன்ற அற்புதமான விஷயங்களை எடுத்து உள்ளே மனதிலே நிறுத்தி கொண்டு பேசினால் இந்த சனி பெயர்ச்சி அட்டகாசம், அற்புதம், அமர்க்களம், ஆஹா ஓஹோ. மகர ராசிக்காரர் உண்மையிலே நல்லா இருக்க போறீங்க. ஏழரை சனியின் பிடியிலிருந்து முழுமையாக விடுபட போகிறீ விடுபட போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யணும் என்று காத்திருக்கிறீர்களோ அனைத்திற்கான அனைத்திற்கான ஆரம்பம், ஆதாரம், அஸ்திவாரம். இப்பல இருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரிதானே? குழந்தைகளை கல் கல்வி நல்லபடியா நடக்க போகுது, உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க போகுது, உங்களுக்குமே நல்ல ஆரோக்கியமா ஆரோக்கியம் கிடைக்க போகுது, உங்களுடைய தொழில் வளர்ச்சி நல்லா இருக்க போகுது, வாழ்க்கையில முன்னேற்றம் எல்லாமே நல்ல பலனாத்தான் மகர ராசிக்கு இருக்குது. மகர ராசிக்காரர்கள் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில ஒவ்வொரு நல்ல விஷயத்தை இனி ஆரம்பிக்கலாம். ஆனாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். அப்ப எனக்கு பலன்படி எல்லாமே நல்லா தானே நடக்கணும்னு போத்து மூடிக்கொண்டு வீட்டுக்கு கிடக்க கூடாது. முயற்சி செய்யணும் இல்லையா? இறைவனை நோக்கி நாங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் பத்தடி நோக்கி அவன் பத்தடி எங்களை நோக்கி வருவான். நிச்சயமா முயற்சி வேண்டும். அதே நேரத்துல அவயோக தசைகள் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எட்டு ஆறாம் இடம் போன்ற பாபத்துவ அவயோக தசைகள் நடப்பவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல கிடைக்கிற ஒரு முப்பது சதவீதம் நன்மைகள் கிடைக்கும். சரிதானே? மற்றபடி ஆக ஆக கொண்டு இருக்காது. ஜனன ஜாதகத்துல இப்ப நல்ல தசாபுத்தி நடந்திருந்தால் நிச்சயமாக நடந்து கொண்டிருந்தா இப்ப நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி என்பது மகர ராசிக்காரர்களை அவருடைய வருமானத்துல, பெயர்ல, புகழ்ல, அந்தஸ்துல மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக போறது என்பதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. மகர ராசிக்காரர்கள் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனந்தமா இருங்க. சரிதானே? சரி, இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நமஸ்காரம்.